வணக்கம், ஜெயக்குமார் ஊரப்பாக்கம். நான் கண்ட மகாபாரதம் சிந்திப்போம் செயல்படுவோம் என்ற யூடியூப் சேனல் வழியாக தொடர் சிந்தனையாய் நாம் சிந்தித்து வருகிறோம். அடிப்படையில் உழைக்கிற அத்தனை பேரும் சூத்திரர் தாங்க. இதில் ஜாதி பேதம் இனம் பிரிவினை தீண்டாமைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்படி சொன்னதெல்லாம் அடுத்த மனுஷங்க மேலே ஆதிக்கம் செலுத்துறதுக்கு யாரோ சொல்லிடுறாங்க, அதை நம்பவே நம்பாதீங்க. ஒரு பிராமணராக அவரும் சூத்திரராக இருந்து தான் பிராமணராக ஆகிறார். பிறப்பாலே அவர் பிராமணரெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் ஆரம்பத்தில் குருகுல பயிற்சி எடுக்கிறார். அந்த குருகுல பயிற்சி தான் அவருடைய தொழில், அதுதான் அவருடைய உழைப்பு, அதுதான் அவருடைய தொழில். அப்போ ஒரு சூத்திரந்தான். குருகுலத்தில் போய் உழைக்கிறார் இல்லையா, குருநாதருக்கு தேவையான பணிவிடையெல்லாம் செய்ய உழைக்கிறார் பற்றியா, அந்த உழைப்பு அவர் சூத்திரந்தான். அந்த உழைப்பை அந்த ஞானத்தை மக்கள்கிட்ட கொண்டு வந்து விற்கிறாரு. எப்படி? ஒரு குருவாக வந்து விற்கிறாரு புரோகிதம்ன்ற பேரில். அப்போ அவர் வைசியராக மாறுறாரு. அதன் மூலமாக அந்த செல்வத்தை சேமிக்கும் போது அவரே சத்திரியனாக ஆகிறார். அந்த செல்வத்தை ஞானமாக செலவு பண்ணும்போது, ஞானமாக கையாளும் போது அவர் பிரம்ம ஞானம் அடைகிறார். அந்த பிராமணரே யாருக்கும் ஒரு பைசா கூட கொடுக்காம தனக்குன்னு வச்சுருந்தாருனாக்கா அவர் சூத்திரர் கூட இல்லை, பிசாசாக மாறுவார். அப்படி தான் இந்த வேதங்கள் சொல்லுது. ஒரு உழைப்பாளியாக இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், சூத்திரன்னு இப்போ சமுதாயம் சொல்லுது இல்லையா உழைப்பாளியை, அந்த உழைப்பாளி வைசியராக மாறி பணம் சம்பாதிச்சு அதை செல்வமாக சேர்த்து சத்திரியனாகி அந்த செல்வத்தை எல்லாருக்கும் தாராளமாக செலவு பண்ணி தானும் நல்லா வாழறார் பற்றியா, பிரம்ம ஞானம் உணர்ந்த பிராமணர். இதில் எந்த தனி மனுஷனோ சூத்திரனோ வைசியனோ சத்திரியனோ பிராமணனோ தனி மனுஷன் கிடையாது. இந்த நோக்கத்தில் இதை பாருங்கள், யாருமே இங்கே ஏற்றத்தாழ்வே கிடையாதுங்க. வர்க்க பேதமே இங்கே கிடையாதுங்க. பணக்கார வர்க்கம், ஏழை வர்க்கம், இதெல்லாம் அவரவர்களாக உருவாக்கிக்கிறது தான். எல்லாரும் உழைக்கிறோம், அவரவர்களுக்கு தேவையான உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்குது. அதை வச்சு தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போயிட்டா அவர் பிரம்ம ஞானி. நான் அவரை போல் செல்வம் அடையலை, அவன் பணக்காரனாக்கிறான், நான் ஏழையாக இருக்கிறேனாக்கா இவங்க தெளிவில்லாதவங்கன்னு அர்த்தம். தன் மனசுக்குள்ளே வஞ்சனையும் போராமையும் இருக்கிறவங்க அவங்களாம் துரியோதனுடைய லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. இங்கே எதெல்லாம் சம்பாதிச்சோமோ அது எல்லாருக்கும் செலவு பண்ணிவிட்டு அதில் நாம் ஒரு சந்தோஷத்தை அடையணும் அப்படின்னா அவங்க தர்மசீலனாக மாறிய பிரம்ம ஞானம் உணர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. இதில் பிறப்பின் அடிப்படையில் எந்த பேதமும் கிடையாது. அப்படி பிறப்பின் அடிப்படையில் யாராச்சும் பேதம் கற்பிக்கிறாங்களா அவனுக்கு முழுமையாக கீதையை பற்றி தெரியலன்னு அர்த்தம். உனக்கு கீதையும் தெரியல, வர்ணாசிரம தர்மத்தினுடைய அர்த்தமும் புரியல, நீ போடான்னு சொல்லிடலாம். வர்ணாசிரம தர்மத்தை வச்சு குலம் ஏற்ற தாழ்வு யாருக்கு சொல்கிறாங்களோ அவங்களையெல்லாம் இனம் கண்டு விளக்கிடுங்க. அவனுக்கு கீதையும் புரியல, இந்த நூலினுடைய அர்த்தமும் புரியல. அவன் இந்த தேசத்தில் பிரிவினையை உண்டாக்குற மோசமான ஆள், அவனை உஷாராக கவனிங்க. அப்படி ஒரு இயக்கம் இருந்தாலும் சரி, அப்படி ஒரு சமூகம் இருந்தாலும் சரி, அந்த சமூகம் எல்லாம் இதனுடைய மூல கருத்தை புரியாமல் அல்லது இந்த மூல கருத்தை தவறாக சொல்லி தான் ஒரு சுகத்தை அனுபவிக்க இப்படி செய்யலாம். அப்போது இந்த விஷயத்தை இப்போ புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? புரிஞ்சுக்கிட்ட நீங்கள் அவனுக்கு அடிமையாகாதீங்க, அப்போ நீங்கள் விடுதலை ஆவீங்க. பாருங்கள், பிரம்ம ஞானம் தெரிஞ்சவன் வந்து சூத்திரனை அடிமைப்படுத்துகிறானாக்கா அடிமையாகாத இருக்கிறது தான் நல்லது. இப்போ இந்த விஷயத்தை நம்ம இப்படி பேசலாம். ஆனால் ஒரு காலத்தில் கட்டாயமாக அடிமையாக்கப்பட்டிருந்தாங்க. நந்தனார் படத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா உழைப்பாளி வர்க்கத்தாரை ரொம்ப கேவலப்படுத்தியிருப்பாங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கலாம், அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு. ஆனால் இப்போ காலப்போக்கில் எல்லாம் மாறி இந்த பிரம்ம ஞானம் தெரிஞ்சவங்களே இந்த சூத்திரர் வந்தால் தான் அவங்க தட்டில் காசு விழும். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடுச்சு. இவங்க வரலன்னா அவங்களுக்கு காசு கிடையாது. இப்போ இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு. நீங்கள் எது செஞ்சாலும் உங்கள் மனசாட்சிப்படி செஞ்சிட்டிங்கன்னா பரவாயில்லை. இதுக்கு ஒரு பிராமணரை கூப்பிட்டு தான் நீங்கள் உங்களுடைய வேலையை செய்யணும்னு பண்ணும்போது நீங்கள் திரும்ப அங்கே அடிமையாகிறீங்க. கூப்பிடுறதும் கூப்பிடாதும் உங்களுடைய விருப்பம். நான் எந்த கட்டாயமும் பண்ணலை. நாம் எப்படி அடிமையாகணும்னா இந்த புரிதல் சரியாக இல்லாததுனால நாம் அடிமையாகணும். வேதங்கள் அவங்களுக்குன்னு மட்டும் அளந்து கடவுள் கொடுக்கல, வேதங்கள் பொதுவானது. அதை புரிந்து கொள்கிற பக்குவம் தான் அவரவர் மனசில் குறுகி போயிருக்கு. பிரம்ம ஞானம் தெரிஞ்சவனை பகைக்கிற அத்தனை பேருமே அவர்கள் வீட்டு விசேஷத்துக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அந்த பிரம்ம ஞானம் தெரிஞ்சவனை தான் கூப்பிட்றாங்க. அப்புறம் அவங்களே பகைக்கிறாங்க, அவங்க வந்து எங்களை அடிமைப்படுத்துகிறாங்க, அவங்க அவங்க வந்து உயர்நிலையில் இருக்கிறாங்க. எல்லாரும் இங்கே உயர்நிலை தாங்க, இங்கே யாரும் தாழ்ந்தவர் கிடையாது. கடவுள் படைப்பில் மானிடடாய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லிட்டாங்க. இயேசு சொல்கிறாரு, மனுஷன் விசேஷமானவன் அப்படின்னு. அப்போ எல்லா வேதங்கள்லேயுங்க, இது இந்து வேதத்தில் மட்டும் இல்லைங்க, எல்லா வேதத்தையும் சொல்ல வந்தவன் போதிக்கிற நான் தான் சிறந்தவன், கேட்குற நீ தாழ்ந்தவன் எவன் சொல்கிறானோ அவனை உஷாராக கவனிங்க, அவனிடத்துலேருந்து தப்பிச்சு போயிடுங்க. வேதம் பொதுவானது. பாருங்கள், இந்த மூல வேதங்களை சொல்ல வந்த மூத்தவர்கள் யாருமே சொல்லி கொடுத்தது காசே வாங்கலைங்க. கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இஸ்லாத்தாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அந்த மூல வேதத்தை சொல்லி கொடுக்க வந்த அந்த அந்த டீச்சருங்க இந்த வேதத்துக்கு பணமே வாங்கலை. இயேசு சொல்கிறார், சுவிசேஷம் இலவசம் அப்படின்னாரு. ஆனால் இப்போ அதை வியாபாரம் ஆக்குறாங்கல்ல, அவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. அவன் அதை தான் பொழப்பாக வச்சு உங்களை அந்த பழைய நிலைக்கே கொண்டு போக பார்க்குறான். அவன் பிராம அவன் பிரம்ம ஞானம் தெரிஞ்சவனாகவும் நீ சூத்திரனாகவும் எனக்கு காலம் முழுக்க நீ அடிமையாருன்றான். இந்த விழிப்புணர்வு இந்த வேதத்திலே இருக்குது. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இது ஒரு வேதம் சொல்லுது. உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள், அந்த உண்மை உங்களை விடுதலையாக்கும். நம்ம இந்து வேதம் சொல்லுது.
வேதங்கள் எல்லாருக்கும் பொதுவானது. இதை புரிந்து கொள்ளுகிற தெரிந்து கொள்ளுகிற மனோபலத்தை பொறுத்து தான் தங்களுடைய வாழ்க்கை அமைகிறது. அப்போது இந்த வர்ணாசிரம தர்மம் இது அடிமை ஆக்குதான்னா சமூகத்துக்காக இது எழுதப்பட்டிருந்தில்ல, ஒரு தனி மனுஷனுடைய வளர்ச்சியை தான் இது எழுதப்பட்டிருக்கு. ஆரம்ப நிலையிலேருந்து அவன் முதிர்ச்சி அடையும் போது ஆரம்பத்தில் சூத்திரனாக ஆரம்பித்து முடிவில் பிரம்ம ஞானம் உணர்ந்தவனாக மாறும்போது பரம்பொருளாக இருக்கிற இந்த பிரம்மமாக இருக்கிற அது வந்து தனக்குள்ளே அதை ஏற்றுக்குது. பிரம்ம ஞானம் உணர்ந்தவனாக மாறும்போது பரம்பொருள் பிரம்மமாக இருக்குல்ல, அந்த பிரம்மமாகவே இவனும் மாறுறான். நானும் பிரம்மம் அதுவும் பிரம்மம் அப்படின்னு மாறுது. இங்கே பேதமே இல்லாமல் போகுது. அப்போ இந்த பேதமெல்லாம் எப்படி வந்திருக்கும் பாருங்கள். அந்தந்த தொழில் சார்ந்தவங்க அந்தந்த தொழிலை தாண்டி அவங்க சிந்திக்காமலே போயிட்டாங்க. இப்போ ஒரு விவசாயி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் காலம் ஃபுல்லாக விவசாயியாக தான் இருப்பார். அவர் ஆட்சி அதிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கவோ இல்லை வேதத்தை பற்றி தெரிஞ்சுக்கவோ அவர் முயற்சி எடுக்கலை. கோடிக்கணக்கான விவசாயிகள் அவங்களுடைய அந்த உழைப்பே பெருசுன்னு அப்படியே வாழ்ந்துட்டாங்க. அதனால் அவங்கள பாட்டாளி வர்க்கமாக பிரிக்கப்பட்டுச்சு. வர்க்க பிரிவினை இப்படி வந்துருச்சு. வைசியராக அவங்க அவங்களுடைய முழு சிந்தனையும் வியாபாரத்திலே போயிடுச்சு. அவங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுத்துக்கல, ஞான விஷயத்தில் பங்கெடுத்துக்கல. ஒரு வர்க்கம் அப்படியே போயிடுச்சு. அதுபோல் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஞான உபதேசத்தில் பங்கெடுத்துக்கல. பெரும்பாலான கூட்டம் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்குது பாருங்கள். இதில் சில பேர் தான் விதிவிலக்கா உழைக்கும் வர்க்கத்திலிருந்து பிரம்ம ஞானத்தை அடைஞ்சார் நந்தனார். வைசிய நிலையில் இருந்த பட்டினத்தார் மிகப்பெரிய வியாபாரி, அவர் பிரம்ம ஞானத்தை அடைஞ்சார். நம்ம ராஜராஜ சோழனாக இருக்கலாம், அசோக சக்கரவர்த்தியாக இருக்கலாம், அவங்க ஞானம் அடைஞ்சாங்க. புத்தர் அவங்க ஞானம் அடைஞ்சாங்க. இவங்கெல்லாம் சத்திரிய நிலையில் இருந்தாங்க, ஆளுகிற தன்மையில் இருந்தாங்க, அவங்களாம் ஞானம் அடைஞ்சாங்க. இதெல்லாம் விதிவிலக்காக தான் இருக்குது. ஆனால் எல்லா மனுஷனும் இந்த நிலை அடையணுங்க. ஒவ்வொரு மனுஷனும் சூத்திரன்லேருந்து வைசியனாகவும், வைசியன்லேருந்து சத்திரியனாகவும், சத்திரியன்லேருந்து பிரம்ம ஞானம் உணர்ந்தவனாக மாறணும். அப்படி மாறும் காலம் வரும்பொழுது இங்கே வர்க்க பேதமும் இருக்காது, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வும் இருக்காது, தீண்டாமையும் இருக்காது. இந்த நிலை வந்துச்சுனாக்கா இந்த வேதங்கள் வெற்றி பெற்றுன்னு அர்த்தம். இந்த நிலை வரலன்னு வச்சுங்க, வேதம் தோல்வி அடைஞ்சிச்சுங்க. இதை புரியாமல் நாம தான் வர்க்க ரீதியாக வெற்றி பெற்று வச்சுருக்கோம். இன்றைக்கி எவ்வளோ வர்க்கங்கள் இருக்குது, இந்த வர்க்கங்களை வச்சு ஆளுகிற ஆட்சியும் இருக்குது இல்லையா? இந்த வர்க்கங்களை கையில் பிடிச்சின்னு பல நூற்றாண்டுகளாக பல ஆட்சிகள் நடந்துன்னு இருக்குது. இன்னமும் வர்க்க பிரிவினை இருக்குது, ஜாதி பிரிவினை இருக்குது, ஜாதிக்கேற்ற அரசாங்கம் வருது இல்லையா? இப்போ இதில் எங்கேருந்து பொது சிந்தனை வரும்? மக்கள் விழிப்புணர்வு அடையும் போது ஒவ்வொரு தனி மனுஷனும் நான் பிறப்பால் எந்த வர்ணமும் இல்லைடா, நான்கு வர்ணமும் எனக்குள்ளே வரப்போகுது, நான் சூத்திரனாக இருக்கிறேன், வைசியனாக மாறுறேன், சத்திரியனாகிறேன், பிரம்ம ஞானத்தை உணர்றேன், நானும் இறையும் ஒன்றாக மாறப்போகிறோம். இந்த புரிந்துணர்வு என்னைக்கு வருதோ நம்மளை மூடர்களாக வச்சிருக்கிற ஆதிக்கத்தன்மையில் இருக்கிற ஆட்சியாளரும் அதிகாரத்தன்மையில் இருக்கிறவங்களும் பயந்து இனி அந்த மாதிரி வர்க்க பிரிவினை கொண்டு வர மாட்டாங்க. எல்லாரும் ஓரினம் யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது மாதிரிலாம் சிந்தனைகள் வரும். மக்கள் விழிப்பு அடையணும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேர் பேச ஆரம்பித்தோ உணர ஆரம்பித்தோ வந்தாங்கன்னா அவரவர் தொழிலை டெவலப் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அந்த தொழில் ரீதியாக நாம் மேலே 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 முன்னேறிட்டு வரோம்னு வச்சுங்களேன். அந்த முன்னேறுதல் மூலமாக பிரம்மஞானம் தெரிஞ்சவனை சூத்திரம் போய் தேடணும்னு அவசியமே இல்லைங்க. எதுக்கு அவங்கள போய் தேடுறீங்க? அவங்க வந்து சொல்லி தான் உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற போதா? ஏன் நீங்களே கடவுள்கிட்ட வேணா கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? உங்கள் வேண்டுதலை கேட்க மாட்டாரா? கடவுள் பொதுவானவருங்க, அவருக்கு எல்லா மொழியும் தெரியும். நீ பேசலைன்னா கூட ஊம மொழி கூட அவருக்கு தெரியும். உன் இந்திரியத்தை ஆராயிறவர் தான் கடவுள். சில வேதங்கள் சொல்லுது, நீ வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உனக்கு என்னது வேண்டும் என்று கடவுள் அறிந்திருக்கிறார் என்று. நாம் கருவிலேருந்து உண்டாகி இந்த பூமியில் வரும்போதே நமக்கு என்னென்னலாம் தேவைன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறார் கடவுள். அப்போ இந்த மாதிரி சிந்தனை கடவுளை பற்றி விழிப்புணர்வு வந்துச்சுன்னா ஒரு வர்க்கத்தினார் இன்னொரு வர்க்கத்தினர்கிட்ட போய் அவர் தான் என்னோ பெரிய அறிவாளியாங்காட்டியும் அவர் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சார்னா ஆரம்பித்து வச்சார்னா தான் நம்ம முன்னுக்கு வருவோமானா அப்படிலாம் கிடையாது. அவரவர் தாய் தகப்பனே கடவுளாக எண்ணி எல்லா நல்லது கெட்டதையும் அவங்கள வச்சே தொடங்கலாங்க. தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இதை விட ஒரு பெரிய மந்திரமாக தேட போகிறீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு விரும்புகிற ஒரே நல்ல ஜீவன்கள் அப்பா அம்மா தான். இவங்களுடைய ஆலோசனையும் இவங்களுடைய ஆசீர்வாதத்தில் எந்த நல்லது வேணாலும் செய்யுங்க, அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது இது விளங்கிடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு நிலை பெற்றவங்க ஆதிக்கத்தன்மையாக வந்து வர்க்கமாக அதை பிரிஞ்சு மேலாதிக்கம் மேல் வர்க்கம், எதை வச்சு மேலாதிக்கம் மேல் வர்க்கம்னு சொல்கிறாங்கனாக்கா அவங்க கல்வி அறிவு பெற்றிருக்கிறாங்க. அடிப்படை விஷயம் தாங்க. எல்லாரும் கல்வி அறிவு பெற்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கல்வி அறிவு மூலமாக வேதங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். அதில் என்னென்ன சொல்லியிருக்குதுன்னு நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ அவங்களுக்கு மட்டும் எப்படி புரிஞ்சுது, நமக்கு ஏன் புரியல? நாம் கல்வி கற்கவில்லை. ஒரு காலத்தில் அப்படிலாம் இருந்தது இல்லையா? இப்போ வந்து கல்வியை பற்றின விழிப்புணர்வு அதிகமாக வந்துக்கிறதுனால எல்லாரும் கல்வி கற்கிறோம். ஆனால் அந்த கல்வி எங்கே நிற்குது தெரியுங்களா? வைசியத்தோடு நின்று போகுது, வியாபாரத்திலே நின்று போகுது. நான் படித்து பெரிய ஆளாவேன், பெரிய ஆளாவேன், பெரிய ஆளாவேன், நான் டாக்டர் ஆவேன், கலெக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், இதுலேயே கர்மம் அதிலே ஒழிஞ்சு போகுது. இதில் அந்த லட்சியம் அடையலைன்னா சூசைட் பண்ணிக்குதுங்க. இதெல்லாம் ஒரு கல்வியானா இதெல்லாம் ஒரு கல்வி இல்லை, அதுக்கான விழிப்புணர்வும் இல்லை. கல்விங்கிறது அறிவுக்காகத்தான். அது அது ஒன்றும் உங்களுக்கு வேலை வாய்ப்புலாம் கொடுக்காது. கல்வி ஒன்றும் வேலை வாய்ப்பு தராது. கல்விங்கிறது அறிவு வளர்ச்சிக்கு. அந்த அறிவை கொண்டு நீங்கள் உழைப்பை உருவாக்கணும், ஒரு உற்பத்தியை உருவாக்கணும், அதுதான் முன்னேற்றத்தில் கொண்டு போகும். வெறும் கல்வி உங்களை வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டிலே ரெண்டு கோடி பேர் வேலை வாய்ப்பு பதிவு பண்ணியிருக்கிறாங்க, வேலை கிடைக்கல. அதில் வர்க்க பிரிவு வேறு.
இடஒதுக்கீடு நாசமாக போச்சு. பெரும்பான்மையான மக்களுக்கு குறைஞ்ச இடம், சிறுபான்மையான மக்களுக்கு அதிகபட்ச இடம். பாருங்க, அறுபத்தி மூணு சதவீதம் அவங்க குறைச்சலாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அறுபத்தி மூணு சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் பிற்பட்டோர், மிகவும் பிற்பட்டோர் அப்படின்னு இவங்க தான் நிறைய இருக்கிறாங்க உழைப்பாளியாக. ஆனால் இவங்கள படித்து போனாலும் அங்கே வேலை வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுடைய வர்க்க பிரிவுக்கு இவ்வளோ தான், நீ நிறைய பேர் படிச்சிருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அப்போ உன் சொந்தமாக தொழில் செஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு அரசாங்கமே கிடையாது. இதை பற்றியும் பேசுவோம் ஒரு நாளைக்கு. கல்விங்கிறது என்ன பண்ணுதுன்னா இந்த விழிப்புணர்வை கொடுக்குறது, அவ்வளோதான். கல்வி அறிவை வளர்க்குது. கல்விங்கிறது இன்னொருத்தருடைய சிந்தனையை நாம் தெரிஞ்சுக்கிற கம்யூனிகேஷன் தான் கல்வி. கல்விங்கிறது நான் மற்றவர்களுடைய அனுபவத்தை எழுதி வச்சுருக்குது. இப்போ இந்த வேதம் வியாசர் எழுதுகிறாரு, அவருடைய அறிவு ஞானம் தான் இது. அவருடைய அறிவு ஞானத்தை நம்ம எப்படி பகிர்ந்துக்க முடியுதுன்னா, இதை பற்றி படிக்கும்போதும் இந்த எழுத்துக்களை நம்ம புரிஞ்சிக்கும் போதும் ஒரு கம்யூனிகேஷன் உருவாகுதுல. இதுதான் கல்வி. இதுக்கு மேலே அந்த கல்வி எந்த வேலையும் செய்யாது. இந்த கல்வியின் மூலமாக வளர்ந்த அறிவை கொண்டு நாம் முயற்சி எடுத்து இந்த அறிவுபூர்வமாக சிந்திக்கும் போது புது விஷயம் ஒன்று பிறக்கும். அதுதான் நம்மளை மேம்படுத்தும். அப்போ இந்த வர்ணாசிரம தர்மமும் இந்த ஏற்றத்தாழ்வும் தீண்டாமையும் இந்த நாட்டை விட்டே இல்லை, இந்த உலகத்தை விட்டே விரட்ட முடியும். உலகத்தை விட்டு விரட்டுறோமோ இல்லையா, ஒவ்வொரு தனி மனுஷனுடைய அறிவிலிருந்து இதை விளக்கணும். நான் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு வர்க்கத்தை சார்ந்தவன் இல்லை, நான்கு வர்க்கத்தை சார்ந்தவன். அந்த அடிப்படையில் பாருங்கள், நாம் இப்போ எந்த வர்க்கத்தில் இருக்கிறோம் நமக்கே புரிஞ்சிடும். சில பேர் உழைப்பாளியாக இருக்கிறாருன்னா அவர் கடைசி வரைக்கும் சூத்திரனாகவே இருக்கிறார். அல்லது அவர் அவர் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகி வியாபாரி ஆகிட்டார்னு வச்சுங்களேன், அவர் வைசியராக இருக்கிறார். வியாபாரத்துலேருந்து செல்வந்தராக மாறிட்டார்னாக்கா அவர் சத்திரியனாக இருக்கிறார். செல்வந்தத்திலேருந்து செல்வத்தை ஞானமாக பார்க்குற, பொதுவாக பார்க்குற சிந்தனைக்கு வந்துட்டு அவர் பிரம்ம ஞானத்தை அடைஞ்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அந்த பிரம்ம ஞானத்தை அடைஞ்சவங்களை தான் இந்த பிரம்மம் ஏற்றுக்கொள்ளும். சூத்திரனையோ வைசியனையோ சத்திரியனையோ சாதாரண பிராமணனையும் இந்த பிரம்மம் ஏற்றுக்கொள்ளாது. அப்போது மானுட வர்க்கம் சமநிலை அடையணும்னாக்கா என்ன பண்ணலாம் பாருங்கள். அந்த காலத்தில் அதுக்கு ஒரு வழி இல்லை, அது வர்க்க ரீதியாக பிரிக்கப்பட்டிருந்து. அந்த வர்க்கம் எதுலேருந்து வருதுன்னா தொழில் ரீதியாக தான் வருது இல்லையா? இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு இருக்குது பாருங்கள். நீங்கள் தொழில் ரீதியான படிப்பு என்னென்ன படிக்கிறீங்க? கலெக்டரு, டாக்டரு, வக்கீல், ஐபிஎஸ்ஸு, ஐஏஎஸ்ஸு, இது மாதிரி விஷயங்களெல்லாம் தொழில் ரீதியாக படிக்கிறீங்க இல்லையா, தொழில் படிப்புன்னு. அதுபோல் இன்னொரு படிப்பும் இருக்குது, அனைத்து வகுப்பினரும் அர்ச்சகர் ஆகலான்னு ஒரு கல்வி இருக்குது. இதுவும் தொழில் கல்வி தான். இந்த தொழில் கல்விக்கும் இதுக்கும் ஒரு வேறுபாடும் இல்லை. அனைத்து வகுப்பினரும் அர்ச்சகர் ஆகலான்னு இன்றைய காலகட்டத்தில் அரசு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கு. எல்லாரும் கட்டாயமாக இந்த படிப்பை படிக்கணுங்க. எதில் புறக்கணிக்கப்படுறாங்க? கடவுளோட பேசுகிறது தானே. அந்த ஆகம படிப்பை இன்றைக்கி அரசாங்கமே பொதுவாக்கியிருக்கு. வேலை கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் இந்த ஆகம படிப்பை எல்லோரும் கட்டாயமாக படித்தா அதன் மூலமாக கோயில்களில் அர்ச்சகராகலாம். சரிங்க, எல்லா கோயிலுக்கும் தரமாட்டாங்க அப்படின்னா நிறைய கோயில்களில் அர்ச்சகர் ஆகியிருக்காங்க. அப்படி நியமிக்கலைனாலும் பரவாயில்லைங்க, அங்கேயும் இடஒதுக்கீடுன்னு ஒன்று உள்ளே வந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த கல்வியை கற்று தேர்ச்சி அடைந்தால் உங்களுக்கு ஒரு சான்று கொடுக்கப்படுது, நீங்கள் அர்ச்சகர் அப்படின்னு. அதன் மூலமாக சமூகத்தில் நீங்களும் ஒரு அர்ச்சகர் ஆகலாம், புரோகிதர் ஆகலாம். எல்லா நல்ல காரியங்களும் எடுத்து செய்யலாம். கல்யாணம், காது குத்து, கிரகப்பிரவேசம், பிறந்த நாள், எதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சமூகத்தரை கூப்பிட்டு செஞ்சீங்களோ அதை ஆகம விதிப்படி முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாக்கா இந்த காரியத்தை நீங்களே எடுத்து செய்யலாம். கோவிலுக்குள்ளே சாமிக்கு எல்லா விஷயங்களும் செய்கிறவங்க இந்த புரோகிதமும் செய்ய முடியும். ஆகம விதிப்படி கற்றுக்கிட்டா போதும், நீங்களும் அர்ச்சகராகலாம். அர்ச்சகர் செய்கிற எல்லா வேலையும் செய்யலாம். இதில் ஏற்ற தாழ்வு வராது. இப்போ சமூக சமநீதி வருமா இல்லையா? வந்துடும் இல்லையா? இது ஒரு மதத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா மதத்தினரும் அவரவர் மதத்தில் தேர்ச்சி பெற்றவர்களாகணும். பாருங்கள், கிறிஸ்தவத்தில் இயேசு சொல்கிறாரு, எல்லோரும் சீஷர் ஆகுங்கள் அப்படி. ஒரு தரப்பார் சீஷர் ஆகிட்டு பாஸ்டர் ஆகிட்டு அவங்க கீழே மக்கள்லாம் அடிமைகளாகி சபை அடிமைகளாக மாறுறது இல்லை. எல்லோரும் சீஷர் ஆகுங்கள், எல்லோரையும் சீஷர் ஆக்குங்கள்னு சொல்லியிருக்கார். அதே போல் நபி பெருமானும் சொல்லியிருக்காரு, அல்லாஹ்வுடைய வார்த்தையை எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு. அப்போ அப்படி தெரிஞ்சிக்கும் போது என்ன நடக்குன்னா, இறையினுடைய கட்டுப்பாடை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா இறை என்ன சொல்லுதுன்னா சக மனுஷர்களை நேசிக்கணும் அப்படி இல்லையா? அப்போ அங்கே ஏற்றத்தாழ்வு வராது இல்லையா? சமநீதி வரும் இல்லையா? கண்டிப்பாக வரும். நாம் வெறும் வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக, ஆட்சி ரீதியாக அப்படியே வாழ்ந்துறதுனால ஆன்மீகங்கிற அந்த உயர் தத்துவத்துக்குள்ளே போகல. அது நமக்கெல்லாம் வராதுன்னு எண்ணிட்டா நாம் பிரம்ம ஞானம் அடைய முடியாது. யாராக இருந்தாலுங்க பிரம்ம ஞானம் அடைய வேண்டியது மிக மிக அவசியம். அப்போ தான் யாவற்றுக்கும் பொதுவாக இருக்கிற அந்த இறைநிலையை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அந்த இறைநிலையை உணர்ந்து கொண்டால் எல்லோரும் சமநிலை அடைவார்கள். உண்மைதானே? இந்த வாய்ப்பை சிந்திச்சு பாருங்கள். இதை தான் கீதையிலையும் சொல்லியிருக்காங்க. அப்போது சமூகத்தில் சமநீதி வருது இல்லையா? கண்டிப்பாக வரும். மீண்டும் அடுத்த பகுதியில் சிந்திப்போம். வாழ்க வளமுடன். ஜெயக்குமார் ஊரப்பாக்கம்.